ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். குரு பகவான் தனகாரகன். எவ்வளவு தனம் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஒன்று செலவு பண்ணுறது இல்லைன்னா சேமிக்கிறதுல நமக்கு ஒரு ஈடுபாடு வருது அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்காக தான் குரு பகவானை தேவகுருவாகவும் சுக்கிர பகவானை அசுர குருவாகவும் கொண்டு வந்தது. இந்த சுக்கிர பகவான் சந்தோஷத்துக்கே காரகன். இந்த உலகம் ஃபுல்லாக எவ்வளோ பிரச்சனைகளில் எல்லாரும், அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கோடீஸ்வரனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த வகையில் அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியான கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி வீட்டில் உச்சம் அடைஞ்சு இருக்கார். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சம். இந்த குரு பகவானின் மீனராசியான அந்த வீட்டில் அவர் வந்து உச்சம் உச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். அவர் இப்போ இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மேஷராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே இருக்கார். இருபத்தஞ்சி நாள், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அவர் வந்து அங்கே இருந்துட்டு பரிபாலனம் பண்ணி நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் வந்து குரு பகவானோட சேர்ந்துடுறார். அதுக்கப்புறம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போயிடுறார். ஸோ அது வரைக்கும் இந்த குரு பகவான், இந்த சுக்கிர பகவான் குரு பகவானோட சேர்ந்துட்டு குரு சுக்கிர யோகத்தை கொடுக்க போகிறார். ரெண்டு குருவும் சேர்ந்துக்க போகிறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் இருந்துக்கிட்டு குரு பகவானோட இணைந்து இருபத்தி ஐந்து நாட்கள், அதாவது குரு பகவானோட இணைந்து ஒரு ஒரு வாரம் இருக்கார். ஒன்றாந்தேதியிலேருந்து அவர் மாறுறார் குரு பகவான். அது வரைக்கும் குரு சுக்கிர யோகம் இருக்குது. அந்த வகையில் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்து ரசித்து புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்லை ஜாதகம் பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கீழே டிஸ்பிளேயில் என்னோடய நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை mithuna rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பதில்னா டபுள் ரோல், பஞ்சமாதிபதி, அதே சமயம் விரையாதிபதி, செலவாதிபதி, ஐந்து பனிரெண்டு கூடிய அதிபதி. உங்களுக்கு சில நேரம் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துலேயும் தூக்கம் வராது, ஏகப்பட்ட குழப்பத்திலையும் தூக்கம் வராது. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். நாலஞ்சு குழந்தைகள் இருக்கிற வீட்டில் கேட்கவே வேண்டாம், ஏகப்பட்ட குழப்பம் உங்களுக்கு இருக்கும். எதை செய்கிறது, எது எந்த குழந்தைகளுக்கு நம்ம செய்கிறது, எது முடிக்கிறதுங்கிற ஒரு தெளிவற்ற சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கும். இந்த ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்துட்டு உங்களுக்கு சில அதிகப்படியான பொறுப்புகளை கொடுத்தார், வேலை பளுவை கொடுத்தார். கடுமையான வேலை, தூக்கம் போச்சு. சில பேருக்கு பேசினாலே தூக்கம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் சமயம் அரசியல்வாதிகளுக்கு நிறைய பேருக்கு தூக்கம் போச்சு. ஏன்னா யார் என்ன பேசுவான்னு தெரியல, யாரையாவது ஒரு குழப்பத்தை பண்ணிடுறாங்க, அதனாலே தூக்கம் போச்சு. அயனசயன போகஸ்தானம் போச்சு. அந்த வகையில் இவர் உங்களுக்கு அயனசயன போகஸ்தானாதிபதி. அதனாலே நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை பளுவிலேயே தூக்கம் இல்லை. பன்னெண்டு மணி ஒரு மணி அந்த மாதிரிலாம் வேலை செஞ்சுருக்கீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துல வந்து குருவோடு சேர்ந்துட்டு ஒரு வாரம் கொட்டம் அடிக்க போகிறார். இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அற்புதமான குரு சுக்கிர யோகம் இருக்குது. அதுவும் லாபஸ்தானத்தில் ரெண்டு பேர் ரெண்டு குருக்களும் அங்கே இருக்காங்க. ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குருக்கள் வந்துட்டு இருப்பார். குருக்கள் வரார் குருக்கள் வரார்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். நிறைய பேர் வந்தால் வழி விடுறது ரைட்டு, ஒரே ஒரு குருக்களுக்கு எதுக்கையா வழி விடணும் அப்படின்ப. அதுமாரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னென்னா ரெண்டு குருக்கள் அங்கே இருக்காங்க. தேவகுரு அசுரகுரு. அஞ்சு நாள் குரு சுக்கிர யோகம் உங்களுக்கு இருக்குது. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற உயர்வுகள்லாம் இப்போ நீங்கள் மீட் அவுட் பண்ணுங்க. டக்குன்னு யாராவது மேலதிகாரிகளை அப்படியே பிடிச்சி அந்த உயர்வெல்லாம் வாங்கிக்கோங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருக்கும், நல்ல சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் விலகி உங்களோட விரய ராசிக்கு வந்துடுறார், ரிஷபராசிக்கு. இவர் வந்து லாபஸ்தானத்திலேயே இருக்க போகிறார் பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ அற்புதமான பலன்களை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். சில பேருக்கு பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களான டிவி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் கேட்கலாம், எல்லாமே விலை குறைச்சும் இருக்கே அப்படின்னு. பட் இதெல்லாம் வந்து luxury luxury life, air condition, washing machine, fridge, colour T V பெருசு, எல்இடி, அது இது எல்லாமே வந்து லக்ஸரி லைஃப். ஆக இந்த லக்ஸரி லைஃப்பை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலம் கொடுப்பார். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். இந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிரும். சில பேருக்கு எதிர்பாராமல் இந்த திருமண யோகம் கைகூடும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துன்னு இருக்கீங்க, அமையலை. ஆனால் எதிர்பாராமல் அமையும், சட்டு புட்டுன்னு முடிஞ்சிடும். கெட்டி மேளம்தான். தொழில் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சிகள்லாம் பலிதமாகறதுனால தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக லாபம் கிடைக்கிற ஒரு அளவு கண்டிப்பாக இருக்குது. சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறுவதால் சந்தோஷமான சூழ்நிலையை குடும்பத்தினரும் அனுபவிப்பாங்க, நீங்களும் அனுபவிப்பீங்க. குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள், மனக்கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள், குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் அவங்களுக்கு அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அமைச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. துளசி மாலை, மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மாலை, அட்லீஸ்ட் ஒரு தாமரையாவது வாங்கி கொடுங்கோ, பாதத்தில் வைக்கட்டும். இது பண்ணினாலே இந்த லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தி ஐந்து நாட்கள், அதாவது இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தைந்து நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.